வணக்கம். இது Classic Tamil Academy Chidambaram. நான் முனைவர் பிரவீன். இந்த அகாடமி பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடங்கியிருக்கோம். tamil பாடத்திற்கு மட்டுமே பிரத்யேகமான ஆன்லைன் தேர்வுகள் வழங்கக்கூடிய ஒரு அகாடமி. tamil பாடத்திற்கு PGTRB தமிழுக்கு முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கு படித்து கொண்டிருப்பவர்கள் மேற்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தாங்கள் விரும்பினால் இந்த டெஸ்ட் பேட்ச் குழுவில் சேர்ந்து கொள்ளலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் குழுவில் சேர விரும்புபவர்கள் மேற்காணும் எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்து தகவல்களை பெற்றுக்கொண்டு பிறகு ஒரு சில தேர்வுகள் எழுதி பார்த்துவிட்டு கூட நீங்கள் தேர்வில் பங்கு பெறலாம். இந்த யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு இயலுக்குமான வினாவிடைகளை நம்ம பதிவேற்றம் செய்வோம். ஸோ இன்றிலிருந்து அதை தொடங்குகிறோம். இன்றைக்கு முதல் இயலில் மொழியியல் பாடத்திலிருந்து நம்ம 25 வினாக்கள் மட்டும் முதல் இந்த பகுதியில் பார்க்கலாம். முதல் வினா, ஒரு மொழியின் அமைப்பை விளக்குவது இலக்கணம். ஒரு மொழியினுடைய அமைப்பை விளக்குவது இலக்கணம். பொருள் வேறுபாட்டை பொருட்படுத்தாத ஒலிகள் மாற்றொலிகள். பொருள் வேறுபாட்டை பொருட்படுத்தாத ஒலிகள் மாற்றொலிகள். சொற்களின் உள்ளமைப்பை ஆராய்வது உருபனியல். சொற்களின் உள்ளமைப்பை ஆராய்வது உருபனியல். இந்த ஒலியனியல், உருபனியல், மாற்றொலிகள் இதுக்கான விளக்கம்லாம் தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். அடுத்த வினா, மரபு வழி இலக்கண ஆசிரியர்கள் ஒலிகளின் பிறப்பை ஆராய்ந்த முறை உச்சரிப்பு ஒலியியல். மரபு வழி இலக்கண ஆசிரியர்கள் ஒலிகளின் பிறப்பை ஆராய்ந்த முறை உச்சரிப்பு ஒலியியல். வரலாற்று காலத்திற்கு முந்தைய தொல்மொழியை காணும் ஆய்வில் ஈடுபட்டவர் பிரான்ஸ் பாப். வரலாற்று காலத்திற்கு முந்தைய தொல்மொழியை காணும் ஆய்வில் ஈடுபட்டவர் பிரான்ஸ் பாப். வரலாற்று ஒப்பு மொழியியலின் தந்தை கிரீம். வரலாற்று ஒப்பு மொழியியலின் தந்தை கிரீம். டார்வினின் பரிணாம கொள்கையை ஒட்டி மொழியின் பரிணாமத்தை ஆராய்ந்தவர் ஆகஸ்ட் ஸ்லேகர். டார்வினின் பரிணாம கொள்கையை ஒட்டி மொழியின் பரிணாமத்தை ஆராய்ந்தவர் ஆகஸ்ட் ஸ்லேகர். விளக்க மொழியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ப்ளூம்ஃபீல்ட். விளக்க மொழியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ப்ளூம்ஃபீல்ட். ஒலியனுக்காக ஒன்பதாவது வினா, ஒலியனியலுக்கான மிகச்சிறந்த நூலை எழுதியவர் கென்னத் பைக். ஒலியனியலுக்கான மிகச்சிறந்த நூலை எழுதியவர் கென்னத் பைக். ஐரோப்பாவில் பின்லாந்து முதல் கிழக்கே ரஷ்யா வரையில் வழங்கும் மொழிகள் சிந்திய மொழிகள். ஐரோப்பாவில் பின்லாந்து முதல் கிழக்கே ரஷ்யா வரையில் வழங்கும் மொழிகள் சிந்திய மொழிகள். கல்யாணபுரி, சந்திரகிரி இவ்விரு ஆறுகளுக்கிடையே வாழும் மக்கள் பேசும் மொழி துளு மொழி. கல்யாணபுரி, சந்திரகிரி இவ்விரு ஆறுகளுக்கு இடையே வாழும் மக்கள் பேசும் மொழி துளு மொழி. இந்த மாதிரி அந்த எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன மொழி பேசப்படுது அப்படிங்கிறதுலேருந்து வினா இடம்பெறும். அதை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. நடு இந்தியாவில் சில மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி கோந்தி மொழி.
நடு இந்தியாவில் சில மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி கோந்தி மொழி. பாட்சிக் என்னும் பாதிரியார் இலக்கணம் எழுதிய மொழி உரோவன். பாட்சிக் என்னும் பாதிரியார் இலக்கணம் எழுதிய மொழி உரோவன். அடுத்த வினா, வடமொழியில் கரம் என்பது ஆண்பாலை குறிக்கிறது. கரம் ஆண்பால், விரல் பெண்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. வடமொழியில் கரம் என்பது ஆண்பாலை குறிக்கிறது. அடுத்த வினா, 15வது வினா, திராவிட பாஷைகள் என்ற தொடரை முதன் முதலில் பயன்படுத்தியவர் குமரிலப்பட்டர். திராவிட பாஷைகள் என்ற தொடரை முதன் முதலில் பயன்படுத்தியவர் குமரிலப்பட்டர். எந்த மொழியும் வரி வடிவம் அடைவதற்கு முன்னரே tamil எழுதப்பட்டு வந்தது என்றவர் பியர் லொத்தி. எந்த மொழியும் வரி வடிவம் அடைவதற்கு முன்னரே tamil எழுதப்பட்டு வந்தது என்றவர் பியர் லொத்தி. சில இடத்தில் உயிர் போலவும் சில இடத்தில் மெய் போலவும் அழகு பெறுவது ஆயுதம். சில இடத்தில் உயிர் போலவும் சில இடத்தில் மெய் போலவும் அழகு பெறுவது ஆயுதம். காலம் காட்டும் வேற்றுமை, காலம் காட்டும் வேற்றுமை ஏற்காது வினைச்சொல். காலம் காட்டும் வேற்றுமை ஏற்காது அப்படின்னு பார்க்குறோம். கட்டுருபனாக இயங்குவது பெயர் அடை வடிவம். கட்டுருபனாக இயங்குவது பெயர் அடை வடிவம். கல் விகுதி உயர்திணை பன்மைக்கும் ஆகி வருகின்ற வழக்கம் தோன்றிய காலம்னா தேவார காலத்தில் தான். கல் விகுதி உயர்திணை பன்மைக்கும் ஆகி வருகின்ற வழக்கம் தோன்றியது தேவாரத்தில் தான் முதன் முதல்ல. தொல்காப்பியர் குறிப்பிடாத கோடி என்னும் சொல் இடம்பெற்ற நூல். தொல்காப்பியர் குறிப்பிடாத கோடி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. சங்ககால தமிழில் காணப்படுவது மிக நீண்ட கலப்பு வாக்கியங்கள். TRBயில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சங்ககால tamil தன்னுணர்ச்சி பாடல்கள் அப்படின்னு ஒரு ஆன்சர் வச்சு ஒரு வினாவும் கேட்டிருந்தாங்க. 20 துணைநிலை வாக்கியங்களை கொண்டு நீண்ட வாக்கியமாக அமைந்திருக்கும் நூல் பதிற்றுப்பத்து. 20 துணைநிலை வாக்கியங்களை கொண்டு நீண்ட வாக்கியமாக அமைந்திருக்கும் நூல் பதிற்றுப்பத்து. கிரு, கின்று, ஆண் இன்று ஆகியவற்றை முதன் முதலில் பயன்படுத்திய நூல் வீரசோழியம். கிரு, கின்று, ஆண் இன்று ஆகியவற்றை முதன் முதலில் பயன்படுத்திய நூல் வீரசோழியம். மொழியியல் வரலாற்றில் திருப்புமுனையை ஏற்படுத்திய நூல் தொடரியல் அமைப்பு. மொழியியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்திய நூல் தொடரியல் அமைப்பு. ஒரு 5 நிமிடம் கேட்பதற்கு தான் ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால் தினமும் ஒரு 5 நிமிடத்திற்கு மேலே வினாக்கள் 25 வினாக்களை தினந்தோறும் கேட்டுகிட்டே வாங்க, பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். தேவைப்படுபவர்கள் மேற்காணும் தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நமது ஆன்லைன் தேர்வு வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.